இந்த தமிழர்களுக்கான படங்கள் வந்து வருடம் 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 வந்து இப்ப ஒரு படம் வந்துச்சு, நம்ம கூட வந்து நாம் தமிழர் கட்சி எல்லாம் திரையிட்ட திரையரங்கெல்லாம் முற்றுகையிட்டு நம்ம இது பண்ணா அதுக்கப்புறம் அந்த படத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா அதுக்கு அவ்வளவு திரையரங்கு கொடுத்தாங்க. நாங்க போராடி இது நீதிமன்ற அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் நாங்க போராடி அந்த படத்தை விட்டதுக்கு அப்புறம் நீதிமன்ற அனுமதினு அந்த படத்தை திரையிட முயற்சி செஞ்சாங்க. ஆனா உண்மையிலேயே வலிமையான படம். இந்த படத்தை நீ திரையரங்கத்துல ஓட்டி மக்கள் வந்து பார்க்கல, இதை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாக்கா நீ ஒரு வாரத்துல படத்தை எடு, நான் அனுமதிக்க மாட்டேங்கிறது உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நான் கேட்கிறேன், இந்த படம் உண்மையிலே திரையரங்குல ஒரு பெரும் லாபத்தை எடுத்து தர்ற படம். அதனால தம்பியோட அந்த மேதகு மாதிரி இது ஓடிடில ஏற்கனவே விட்டுருப்போமே. திரையரங்கு இந்த படம் திரையரங்குக்கான படம், அதனாலதான் திரையரங்கத்துல விடணும்னு நினைச்சோம். அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல அந்த படம் திரையிட்டு காட்டும் போது அத்தனை பத்திரிகையாளரும் அதை வந்து கொண்டாடி மகிழ்ந்தாங்கல்ல.
இதே மாதிரி கிட்டு அவர்கள் சொல்லும் போது இது மட்டும் இல்ல, பிற மொழி திரைப்படம், பிற மொழியில இருந்து வந்து இங்க திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கு இந்த சிக்கல் இல்ல அப்படிங்கிறாரு. இதையே இப்படி நீங்க இன ரீதியா எடுத்துட்டு போகலாம்.
இல்ல உண்மை தம்பி, நம்ம இன ரீதியா நம்ம பாக்குறது இல்ல தம்பி, உண்மைதானே. இங்க இங்க இதே நாங்க ஈழம் சம்பந்த நிலத்துல நடந்த அந்த பதிவுகளை நாங்க திரையிட மாட்டோம் அப்படின்னு நீங்க முடிவெடுத்தீங்களா? ஆனா அது அந்த அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தி இருக்கிற படங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க. அதுல அவனுக்கு ஒரு அடையாளம் கிடைச்சது. அப்புறம் மேதைகளை கூப்பிடும் போது என்னால நடிக்க முடியாம ஒரு சூழல் இருந்தது, நடிக்க முடியல.
அது என்ன கேரக்டர்? ரைஸ் ஆஃப் கரிகாலன் உங்களுடைய கேரக்டர், முக்கியமான கேரக்டர் அது.
ஆமா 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 ஆமா, துரையப்பா சுட்டு கொல்லப்பட்ட தலைவர் முதல் முதலில் சுட்ட முதல் முதல்ல ஒருத்தர் சுட்டாருன்னா அந்த கதாபாத்திரம் நான் தான்.
ஒரே பாசம். ஓகே.
மொத்த தமிழர்களும் நீ திரையில கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, ஆனா நான் வந்து இந்த வணிகத்துல பெருமெற்றியை ஈட்டு தர இந்த படம் அப்படின்னு இந்த நம்ம ரூட்ஸ்ன்னு ஒரு நாவல் இருந்தது, அலெக்ஸ் கேலி எழுதினது. அப்ப வந்து அந்த கருப்பின மக்களுக்கான படம் அந்த அந்த புத்தகம், அது நாவல். அது அதை படிக்க தெரிஞ்சவர்கள் எல்லாம் பாதிரியார்கள் மாதிரி மக்களை திரட்டி வச்சுக்கிட்டு பிரசங்கம் பண்ணாங்க. படிக்க தெரியாதவர்கள் மாதிரி எல்லாம் பைபிள் மாதிரி வந்து வீட்டு பூஜை அறையில வச்சாங்க. அது மாதிரி தமிழரா பிறந்த ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பல பேருக்கு பார்க்க சொல்லணும். பார்த்தவர்கள் மற்றவர்கிட்ட பகிரணும், செய்தி பகிரணும். இதை வந்து தமிழனா பிறந்த அத்தனை பேரும் இந்த படம் பார்த்துருக்கணும்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
வணக்கம். நம்மோடு மரியாதைக்குரிய நடிகர் திருமுருகன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சமீபத்தில் சல்லியர்கள் என்கிற திரைப்படம் தொடர்பான ஒரு சிக்கல்கள் குறித்து அவரிடம் பேசுவோம். அதே திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாட்டுல எல்லாராலும் கொண்டாடப்பட்டு பெருவாரியான தியேட்டர்ஸ்ல தேஜேன்னு ரிலீஸ் ஆயிருக்க வேண்டிய ஒரு படம். இந்த படம் ஏன் இப்படியான ஒரு சிக்கலை சந்திக்குதுன்னு நினைக்கிறேன்?
தம்பி, இது வந்து எனக்கு உங்களை மாதிரி உலகம் பூரா இருக்கிற தமிழ் மக்களுக்கு இது ஒரு பெரும் கேள்வி. இந்த படத்துல வந்து நான் ஒரு நடிகனா எதிர்க்க கதாநாயகனா நடிச்சிருக்கிறேன். அது இல்லாம இந்த படத்துல வந்து திரைக்கதை இதுலயும் என்னோட பங்கு இருக்கு. அது தம்பி கிட்டுவே வந்து இது பண்ணிருக்காரு. எப்படி ஈழ இனத்துக்கு வந்து வரலாற்றை கொண்டு போய் மக்கள்கிட்ட நெடுங்காலமா சேர்த்துக்கிட்டு இருக்க படங்கள் இருக்குல்ல, சில்வர் இருந்து, பியானிஸ்ட்ல இருந்து, லைஃப் is பியூட்டிஃபுல்ல இருந்து நிறைய படங்கள் உலகத்துல இருக்கு. அது மாதிரியான படங்கள் தொடர்ந்து வந்தாக்க இந்த அரசியல் வெளி உலகத்துக்கு உலக நாடுகளுக்கு புரியும்.
தமிழ் சார்ந்த கதைகள் எடுக்கக்கூடிய திரைப்படங்களுக்கு இதே நிலை. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் இது வந்து கார்பரேட் சினிமா வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கு போகும்போதே வந்து நம்மளுக்கு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோம். இது குறிப்பா அன்னைக்கு வந்து இந்த சினிமாவோட பின்னாடி இப்படிதான் நடக்கும்னு கவனிச்ச நம்மளுக்கு வந்து இது இருக்கு. ஏன்னா அப்ப வந்து பெருமுதலாளி என்ன பண்றான்னா அவனுக்கு லாபம் நோக்கம். அப்புறம் ஒரு அரசியலோ ஒரு மண்ணோ மண்ணோட பிரச்சனையோ மக்களோ அவங்க வாழ்க்கை சார்ந்ததோ அவனுக்கு ஒரு படம் வரக்கூடாது. பொதுவா பேன் இண்டியா படம்னு சொல்றோம்ல, அது மாதிரியான பொது புத்திக்கான படம் தான் எடுக்கணும். முடிஞ்சு ஒரு நில அரசியலு, ஒரு நிலம் சார்ந்த வாழ்வியலு, அதுக்குள்ள நுட்பமா இருக்க வாழ்க்கை, அதை பதிவு செய்ய முடியாததுக்கு வரும்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இயக்குனர் தங்கம், இயக்குனர் வெற்றிமாறன், இது மாதிரியான ஆட்கள் வந்து இதை முன்னாடியே வந்து கலந்து பேசியிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு அது மாதிரிதான் வந்து நிற்கிறது. அப்புறம் இந்த திரையரங்குகளும் இந்த திரைப்பட அமைப்புகள் இருக்கு பாருங்க, அதுல தலைமை ஏற்கிறவர்களும் இல்லைன்னா அதுல பங்கு பெறுகிறவர்களும் இந்த நிலத்தின் சொந்த நிலத்தவர்கள் இல்லாம இருக்கிறதும் இதுல ஒரு வந்து ஒரு மைய காரணமா இருக்கு.
ஓ, இப்ப நீங்க சொல்ற மாதிரி suresh kamatchi அவர்கள் கூட நேற்றைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த ஒரு காரணத்தை சொல்றாரு. எங்கேயோ இருந்து வடநாட்டுக்காரங்க ஒரு PVR ஸ்கிரீனிங்க வந்து அவர்கள் நம்ம திரைப்படத்துக்கு, தமிழ் திரைப்படத்துக்கு தமிழ் மண்ணுல ஒரு ஸ்கிரீனிங் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
படைப்பாளிகளா இருக்கிற படைப்பாளி இயக்குனர் சங்கத்துல இப்பதான் தமிழர்கள் இருக்காங்க. பெப்சில நீண்ட காலமா வந்து நம்ம இருந்ததில்லை. அப்ப தென்னிந்திய திரைப்பட சங்கம்னு தான் இருக்கு, தமிழ்நாடு திரைப்பட சங்கம்னு இல்ல. இப்ப இது நிறைய பிரச்சனைகளை ஒட்டுன்னா இது இப்ப ஒரு தமிழ் படம், அதுவும் தமிழ்நாட்டின் வரலாற்றை சொல்ற படத்துக்கு அனுமதி மறுக்கப்படுதுன்னா இது கார்பரேட் நிறுவனங்களின் வேலையும் உள்ளே இருக்கிற தமிழர்களுக்கான இந்த நியாயமான உரிமையை மறுக்கணும்னு நினைக்கிற ஆட்சி அதிகாரமும் இதுல பங்கு இருக்கு.
இல்ல, ஒரு வகையில இது வந்து கார்பரேட் நிறுவனம் இது ஒரு காரணம்னு சொல்றதை கூட புரிஞ்சுக்க முடியுது. இப்ப PVRs வந்து ஸ்கிரீன் தர மாட்டேங்கிறாங்க. நீங்க கூட ஒரு காட்டமா ஒரு பதிவை போட்டிருந்தீங்க.
இல்ல, இது வந்து தம்பி, நீங்க வந்து ஃபேமிலி மேன் ஒரு படம் வந்தது.
சரி,
அந்த படத்தை இந்த இது வந்து எவ்வளவு கொண்டாடினது இந்த திரையரங்குகள். ஒரு வெப்சீரிஸ் வந்தது, அப்புறம் தனுஷ் ஒரு படம் நடிச்சாரு, அந்த படத்துல தமிழர்களுக்கு எதிராக நடந்தது. தமிழ்நாட்டின் இந்தியாவின் ஆகச்சிறந்த இயக்குநர்கள் ஒருவர் இருக்க மணிரத்னம் ஒரு படம் எடுக்கிறாரு, கன்னத்தில் முத்தமிட்டால்னு ஈழ மைய வச்சு. அதுல 1000 பிழை இருக்கு, அதுக்கு வந்து திரையரங்குகள் வந்து கிடைக்குது. இந்த தமிழர்களுக்கான படங்கள் வந்து வருடம் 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 வந்து இப்ப ஒரு படம் வந்துச்சு, நம்ம கூட வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் திரையிட்ட திரையரங்கெல்லாம் முற்றுகையிட்டு நம்ம இது பண்ணா அதுக்கப்புறம் அந்த படத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா அதுக்கு அவ்வளவு திரையரங்கு கொடுத்தாங்க. நாங்க போராடி இது நீதிமன்ற அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் நாங்க போராடி அந்த படத்தை விட்டதுக்கு அப்புறம் நீதிமன்ற அனுமதினு அந்த படத்தை திரையிட முயற்சி செஞ்சாங்க. ஆனா உண்மையிலேயே வலிமையான படம் இந்த படத்தை நீ திரையரங்கத்துல ஓட்டி மக்கள் வந்து பார்க்கல, இதை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாக்கா நீ ஒரு வாரத்துல படத்தை எடு, நான் அனுமதிக்க மாட்டேங்கிறது உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நான் கேட்கிறேன், இந்த படம் உண்மையிலே திரையரங்குல ஒரு பெரும் லாபத்தை எடுத்து தர்ற படம். அதனால தம்பியோட அந்த மேதகு மாதிரி இது ஓடிடில ஏற்கனவே விட்டுருப்போமே. திரையரங்கு இந்த படம் திரையரங்குக்கான படம், அதனாலதான் திரையரங்கத்துல விடணும்னு நினைச்சோம். அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல அந்த படம் திரையிட்டு காட்டும் போது அத்தனை பத்திரிகையாளரும் அதை வந்து கொண்டாடி மகிழ்ந்தாங்கல்ல, வருஷம் என்று கை கொடுத்தாங்கல்ல, அது மாதிரிதான மக்கள் செஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன காரணத்துக்காக நீங்க அனுமதிக்கிறீங்க? அரசியல் காரணத்துக்காக தான் மறுக்கிறீங்க, அனுமதி மறுக்கிறீங்க.
இல்ல, ஒரு ஸ்கிரீன் வந்து PVR மாதிரி ஒரு ஸ்கிரீன்ஸ் இருக்கிற வச்சிருக்கிற ஒரு திரையரங்குகள் மார்க்கெட் வேல்யூ பார்ப்பாங்கல்ல, நடிகர்களுடைய மார்க்கெட் வேல்யூ, படம் பெருசா இருக்கா, மியூசிக் டைரக்டர் பெரிய ஆளா, இப்படி எல்லாம் பார்ப்பாங்கல்ல, அது கூட காரணமா.
அது கூட காரணமா இருக்கு.
இல்ல தம்பி, நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப சமீபத்துல வந்து திரைக்கு வந்து ஓடின படங்கள்ல பெரும் கதாநாயகர்கள் படம் வணிக ரீதியா வெற்றி பெற்றிருக்கா? அறிமுகமா புதுசா இருந்தவங்க படங்கள் வந்து ஓடி இருக்கா? லப்பர் பந்துன்னு படம் 100 கோடி ஓடுது, டாடான்னு ஒரு படம் 100 கோடி வசூல் பண்ணுது. அப்புறம் நீங்க வந்து இப்ப வந்து என் தம்பி எடுத்தான் இது மிடில் கிளாஸ்ன்னு, அந்த படம் வந்து வணிக ரீதியா வெற்றி பெற்றுச்சு. அதை யாருக்கு நாயகர்கள், யாரு நடிகர்கள்? கால எந்த காலத்திலையும் அது ஒரு ராகமா இருக்கலாம், நீர்க்குமிழியா இருக்கலாம், பாலச்சந்திரோட முதல் படமா இருக்கலாம், கதாநாயகர்கள் யாரு? எல்லாம் இப்ப நாங்க நடிச்ச கதாநாயகன் எப்படி வந்தது? அப்படியெல்லாம் வந்து இங்க வந்து ஒரு படம் வந்து கதாநாயகர்களையும் இவர்களையும் வச்சுட்டா அப்பனா அது பிழை தானே. நீங்க வரலாற்று காதல் யாரு, ஆட்டோகிராப் யாரு, வெண்ணிலா கபடி குழு யாரு? நீங்க என்ன இங்க வெற்றி பெற்ற அத்தனை படமும் முதல் பட இயக்குநர்கள் பாரதிராஜா சார் எடுத்த ஆகச்சிறந்த இயக்குனர் எடுத்த 16 வயதுக்கு அப்புறம் பெரும் வெற்றி பெற்ற இயக்குநர்கள் அத்தனை பேரும் எடுத்த முதல் படம் அட்டகத்தி யாரு?
இதே மாதிரி கிட்டு அவர்கள் சொல்லும் போது இது மட்டும் இல்ல, பிற மொழி திரைப்படம், பிற மொழியில இருந்து வந்து இங்க திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கு இந்த சிக்கல் இல்ல அப்படிங்கிறாரு. இதையே இப்படி நீங்க இன ரீதியா எடுத்துட்டு போகணும்.
இல்ல உண்மை தம்பி, நம்ம இன ரீதியா நம்ம பாக்குறது இல்ல தம்பி, உண்மைதானே. இங்க இங்க இதே நாங்க ஈழம் சம்பந்த நிலத்துல நடந்த அந்த பதிவுகளை நாங்க திரையிட மாட்டோம் அப்படின்னு நீங்க முடிவெடுத்தீங்களா?
ஆனா அது அந்த அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தி இருக்கிற படங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க. உண்மையை சொல்ற படத்துக்கு வந்து நீங்க வந்து அனுமதி மறுக்கிறீங்க. அப்படின்னா அதுக்கு நோக்கம் என்ன? சென்சார் சர்டிபிகேட் வாங்கி தான் இந்த படம் வருது.
ம்.
திரையரங்குல வந்து 13 வயதுக்கு மேற்பட்டிருக்கிற அனைவரும் பார்க்கலாம் தான் வருது. அதை அனுமதியை அரசே இது பண்ணுது, சென்சார் போர்டு அனுமதிக்குது. நீ யாரும் தடுக்கிறதுன்னு கேட்கிறேன். மொத்த தமிழர்களும் நீ திரையரங்கு கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, ஆனா நான் வந்து இந்த வணிகத்துல பெருமெற்றி ஈட்டு தர இந்த படம் அப்படின்னு இந்த நம்ம ரூட்ஸ்ன்னு ஒரு நாவல் இருந்தது, அலெக்ஸ் கேலி எழுதுனது. அப்ப வந்து அந்த கருப்பின மக்களுக்கான படம், அந்த அந்த புத்தகம், அது நாவல். அது அதை படிக்க தெரிஞ்சவர்கள் எல்லாம் பாதிரியார்கள் மாதிரி மக்களை திரட்டி வச்சுக்கிட்டு பிரசங்கம் பண்ணாங்க. படிக்க தெரியாதவர்கள் மாதிரி எல்லாம் பைபிள் மாதிரி வந்து வீட்டு பூஜை அறையில வச்சாங்க. அது மாதிரி தமிழரா பிறந்த ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பல பேருக்கு பார்க்க சொல்லணும். பார்த்தவர்கள் மற்றவர்கிட்ட பகிரணும், செய்தி பகிரணும். இதை வந்து தமிழனா பிறந்த அத்தனை பேரும் இந்த படம் பார்த்துருக்கணும்.
நீங்க தொடர்ச்சியா கிட்டுவுக்கு உங்களுடைய பங்களிப்பாகட்டும், கிட்டுவுடைய திரைப்படங்கள்ல உங்களுடைய ரோல் வந்து இருந்துகிட்டே இருக்கு.
தம்பி வந்து ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல வந்து ரைஸ் ஆஃப் கரிகாலன் ஒரு குறும்படம் இயக்கிறதுக்கு வந்து நின்னாரு. அப்ப நான் பொதுவாக நான் குறும்படம்லாம் நடிக்கிறது இல்லை. ஆனா அது தம்பிக்காக நான் நடிச்சேன். ஏன்னா அவன் களத்துல தீவிரமா செயல்படுவான். கஜா புயல் நடந்த பொழுது என்னோட எல்லாம் நிறைய பயணிச்சிருக்கிறான். அவன்கிட்ட ஒரு திறமை இருந்தது. தம்பி வந்து வெளியில வரணும், அவன் எப்படியாவது அவன் வந்து வெளியில வரணுங்கிறதுக்கு அந்த படத்துல நடிச்சான். அதுல அவனுக்கு ஒரு அடையாளம் கிடைச்சது. அப்புறம் மேதைகளை கூப்பிடும் போது என்னால நடிக்க முடியாம ஒரு சூழல் இருந்தது, நடிக்க முடியல.
அது என்ன கேரக்டர்? ரைஸ் ஆஃப் கரிகாலன் உங்களுடைய கேரக்டர், முக்கியமான கேரக்டர் அது.
ஆமா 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 ஆமா, துரையப்பா சுட்டு கொல்லப்பட தலைவர் முதல் முதலில் சுட்ட முதல் முதலா ஒருத்தர் சுட்டாருன்னா அந்த கதாபாத்திரம் நான் தான்.
Duraiappah assassin. ஓகே
சல்லியர்கள்லாம் அந்த கதாபாத்திரம் நடிச்சேன். அப்புறம் திரைக்கதையில கொஞ்சம் பங்கேற்றணும்.
okay
அந்த படத்தை வந்து இது உலக படமா மாத்துறதுக்கான சூழல்லாம் அதுக்குள்ள இருந்தது. அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சோம். அடுத்தது தம்பி ஆட்டி எடுத்திருக்கிறாரு.
ஓகே.
அந்த படத்துல கூட திரைக்கதையா நம்மளோட பங்களிப்பு செலுத்தியிருக்கோம். அவன் நான் இப்பயும் சொல்றேன், பதிவு பண்றேன், சிறிய முதலீட்டில் பெரிய படம் எடுக்கிற பெரும் கலைஞன் வந்து தம்பி கிட்டு.
ஆனா தமிழ் தேசியம் ரீதியான பெரிய திரைப்படங்கள், பெரிய நடிகர்கள் நடிச்ச படங்கள் வர்றதில்ல. திராவிடம் பேசுகிற படங்கள் இன்னமும் வருதே, பராசக்தி மாதிரி படங்கள் வருதே.
அது திராவிடம் என்று பேசுவது வந்து தமிழர்களுக்கான நலனுக்கானதுன்னா நம்ம எல்லாம் வந்து அந்த படத்தை வந்து கொண்டாடணும். அந்த படத்தின் மூலம் நடந்த மிக முக்கியமான விஷயம், உலகத்தின் ஆக சிறந்த ஒப்பற்ற நம்ம தமிழினத்தின் ஒப்பற்ற கலைஞன் வந்து, அதுவும் எங்க ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில பிறந்த ஒரு சிவாஜி கணேசன் கிடைத்த உலகமே வந்து இன்று வரைக்கும் வியக்கிற ஒரு மாபெரும் கலைஞன். அது அதுல நடந்தது. அதுல பேசின அரசியல் கருத்து எல்லாத்துக்கும் அன்றைக்கு உடன்பட்டு தமிழினத்து மக்கள் நின்றார்கள். அதோட இது உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு நிகழ்வு மீண்டும் தமிழ் தேசியம் பேசுற படங்களுக்கு நிகழ்ந்துடக்கூடாதுங்கிறதுல கூட இவங்க கவனமா இருப்பாங்கல்ல. ஏன்னா அதன் மூலமா வெற்றி அடைந்தவர்கள் தானே. அதனால இவங்க இந்த திராவிட அரசியல் பேசுறவர்கள் வந்து தமிழ் தேசிய கருத்தியல் வர்ற படங்களுக்கு அப்படி ஒரு பெரிய இது வந்து கூட கவனமா இருப்பாங்க. அதுல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா இருக்கிறது வெற்றிமாறனோட படங்கள் வந்து தமிழ் தேசியம் பேசிய படங்கள் வந்தது. அதான் இந்த படத்துல நடிச்ச தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்கல்ல, அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் வந்து மிக நேர்த்தியா பண்ணியிருக்காங்க.
ஆ. Okay
அந்த தம்பி ஒளிப்பதிவாளர்லாம் பாருங்க, ஒரு சின்ன படத்துல இவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்கான். அதே மாதிரி நம்ம சதாசிவம்னு அவன் வந்து பிரமாதமான ஒளிப்பதிவாளர். இந்த படத்தை இசையமைப்பாளர் யாருன்னாக்க நம்ம தம்பி கருணாசன் பையன் கென்னு, அவன் நம்ம நடிகரா தெரியும். அவனும் அவன் இன்னொரு நண்பர் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிருக்காங்க. ஆகச்சிறந்த பாடல்கள் கொடுத்துருக்காங்க. இந்த வயசுக்கு அதெல்லாம் பெருமுதிர்ச்சி.
okay
அந்த கருணாசோட பங்கும் கூட இந்த இசை பின்னணி இசையில எல்லாம் பங்கு இருக்கு.
okay
அப்புறம் கருணாசன் தயாரிப்பாளரா இந்த இதுல மிகச்சிறந்த வேலைகளை செஞ்சிருக்காரு. அவங்க 2-3 பேர் சேர்ந்து செஞ்சாங்க.
okay.
அதுல தம்பி இந்த சண்டை அமைப்பு காட்சிகள்லாம் என் தம்பி பிரபாகர்னு ஒருத்தன் தஞ்சாவூர்ல இருக்கிறான். அந்த தம்பியோட பங்களிப்பு பெருசா இருக்கு. அதுல நடித்த நடிகர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மகேந்திரன் அந்த அட்டகத்தி படங்கள்ல நான் மாநில வில்லனா நடிச்சிருப்பான் தம்பி.
ம். ஓகே.
அவன் தான் அதுல வந்து மருத்துவரா நடிச்சிருக்கான். இன்னொரு தங்கச்சி, அதை நம்ம ஒருத்தர் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த ஒரு பொண்ணு தான்.
ம்.
அதுக்கு முதல் படம் இது. ஆனா ஆகச்சிறந்த நடிகை. அதுக்கு பெரிய விருதுகள்லாம் கூட இந்த படம் வந்து திரையில வந்து இருக்கும்போது அது கிடைச்சிருக்க வேண்டியது. இதை வந்து ஓடிடில விட்டுருக்காங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அது கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
ஓகே.
அதே மாதிரி இதுல இந்த படத்தோட ஒவ்வொருத்தர் இருக்காங்க. அந்த ஆர்ட் டைரக்டர் இருக்காரு பாருங்க தம்பி, அவர் வந்து இவ்வளவு சின்ன அந்த பங்கர் புலி, அந்த அவங்க பயன்படுத்தின ஆயுதங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப நேர்த்தியா பண்ணிருப்பாப்ல.
ம்.
நீங்க படமா பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இது எங்க நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈழ நாட்டுல நடந்தது மாதிரி இருக்கும். நம்ம ஏன் இது பண்றோம்னா கருத்தியாகவும் ஆகச்சிறந்த படம், கலையாகவும் ஆகச்சிறந்த படம், உழைப்ப பெரும் உழைப்பு.
ஓகே. ஓகே.
அதனால இந்த படத்தை வந்து மக்கள் கொண்டாடி மகிழும். அதுல மிகப்பெரிய காதல் இருக்கு தம்பி.
மொத்தமாக
இந்த காதல்ங்கிறது மண்ணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு எல்லா படங்களையும் பெண்ணோட நடக்கிற காதலை பார்த்திருப்போம். இதுல பெண்ணோட நடக்கிற காதல் இருக்கும், மண்ணோட நடக்கிற காதல் இருக்கும்.
ஓகே.
இந்த படத்தோட தனித்தன்மை இதுதான்.
இணைப்புல இணைந்தமைக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி நன்றி தம்பி, நன்றி தம்பி.